எதிர் சொல்லணும்னா, அம்மா என்ன முடிவெடுத்தார்களோ அதே வழியில் தான் edappadipalanisamy முடிவெடுத்திருக்கிறார்கள். இது வந்து பொருந்தா கூட்டணி என்று சொல்ல முடியாது. பொருத்தி இந்த நாட்டினுடைய தமிழகத்துக்கு நல்ல பொருத்தமான திட்டங்களை கொண்டு வருவதற்காக வருகின்ற கூட்டணியே பொருந்தா கூட்டணி அல்ல. இப்போ பொருந்தா கூட்டணி என்பது என்னன்னா, பொருந்தா கூட்டணி என்ன, திமுக அமைச்சர் பொருந்தாத கூட்டணி. நான் நான் சொன்ன பல இடத்துல செந்தில் பாலாஜி உண்மையை பேசுபவர், இதெல்லாம் ஊழலை பற்றி பேசுவதில்லை பார்த்தா சிறப்பாக சொல்லுவார். ஏனென்றால் கண்டக்டர் டிரைவருங்களுக்கு மாதிரி பணம் கொடுத்து போஸ்டிங்ஸ் போட்டாங்கன்னு ஒரு ஊழல் நடந்துட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குது. அது வந்து வெளிப்படுத்தியதே ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த ஊழலை. அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. அது என்ன அஃபிடேவிட் கொடுத்தா ஹைகோர்ட்டில் போய் நான் வாங்கினது பணம், அவங்க ஆளுங்கெல்லாம் வாங்கினது பணம் உண்மை, திருப்பி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு அமைச்சர் வந்து உண்மையாக பேசிட்டார், நான் வாங்கினது உண்மையாக திருப்பி கொடுத்துட்டேன்றார். அதே போல் அமலாக்கத்துறை ஆயிரம் கோடின்னு சொல்கிறத நாற்பதான்னு சொல்லுவார்கள்னு சொன்னார். அதுதான் அமித்ஷா அவர்கள் வந்து பேசியது. இப்போ நான் முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல்னு சொல்லியிருக்கிறார். நான் இன்று சொல்கிறேன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெங்கு தெம் தெம்பு திராணி இருந்தால் அமித்ஷா பேசிய அந்த முப்பத்தொன்பதாயிரம் ஊழல்னு சொன்னார், அவர் மீது வழக்கு துற தயாரா? பார்த்தீங்கன்னா நேரு மேலே நடந்துட்டு இருக்குது, அவர் அமைச்சர் மேலே. இன்னைக்கு செந்தில் பாலாஜி மேலே பல நடந்திருக்குது, பல அமைச்சர்கள் மேலே கேஸ் இருக்குது ஆளுங்கட்சி. ஆகவே அவர்கள்தான் பயந்து கொண்டு எங்கே ஆட்சி போயிட்டு வந்து கொண்டு பிதற்றுக்கின்றார்கள் ஒழிய இதெல்லாம் பொய். நான் மீண்டும் சொல்கிறேன், நான் சொன்னது செந்தில் பாலாஜி உண்மையை பேசுபவர் ஊழலை பற்றி. சிசோடியா எப்படி காஜ் டெல்லியில் இந்த ஊழல் செய்து சிறைக்கு சென்றாரோ அதுபோல் இந்த அமலாக்கத்துறையில் தினமாக அமித்ஷா சொன்னது போல முப்பத்தைந்தாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்த செந்தில் பாலாஜி செல்வ சிறைக்கு செல்வது உறுதி. அவர் சென்றால் அதற்கு கையெழுத்திட்ட உறுதுணையாக இருந்த எப்படி கெஜ்ரிவால் ஒன்று சென்றாரோ அதுபோல ஸ்டாலின் அவர்களும் செந்தில் பாலாஜியினுடைய தொடர்பின் காரணமாக, ஒரு தவறான மந்திரியை வைத்துக் கொண்டதன் காரணமாக அந்த பாவமானது அவருக்கும் வந்து சிறைக்கு செல்கின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன. என்ன கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்டதோ அது ஸ்டாலினுக்கு ஏற்படும் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.